Chennai எண்ணூரில் கொற்றவை ஆற்றில் மீண்டும் மஞ்சள் நிறமாக மாறியதால் மீனவர்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். ஏற்கனவே எண்ணெய் படலம் கலந்து மீனவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் மஞ்சள் நிறமாக மாறிய கொற்றலை ஆறு குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைக்கிறார் செய்தியாளர் மணிவர்மன். மணிவர்மன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
சென்னை எண்ணூரில் கொற்றலை ஆறு திடீரென்று மஞ்சள் நிறமாக மாறியதால் மீனவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஏற்கனவே கடந்த ஆண்டுகளில் 2-3 தடவை கொற்றலை ஆற்றில் மஞ்சள் நீர் கலந்து ஆறாக ஓடியதை அடுத்து மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். இந்நிலையில் மஞ்சள் நிறமாக மாறிய ஆற்று நீரை மாதிரிக்காக மாசு கட்டுப்பாட்டு வாரியாளர்கள் எடுத்துச் சென்றனர். எண்ணூர் பகுதி முழுவதுமே தொழிற்சாலைகள் நிறைந்து காணப்படுகின்றன. குறிப்பாக எண்ணெய் நிறுவனங்கள், ரசாயன கெமிக்கல் நிறுவனங்கள் என பல்வேறு தொழிற்சாலைகள் இருப்பதனால் எந்த தொழிற்சாலையிலிருந்து கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது என்பது குறித்து இதுவரை தெரியாத நிலையில் இருக்கிறது. குறிப்பாக அடிக்கடி இது போன்று கொசஸ்தலை ஆற்றில் எண்ணெய் கழிவுகளும் மற்றும் மாசு ரசாயன கழிவுகளும் கடந்து விடப்படுவதனால் ஆற்றில் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதாக மீனவர்கள் குற்றம் சாட்டி வந்தனர். ஏற்கனவே கடந்த டிசம்பர் மாதம் மிக்ஜாம் புயல் தாக்கத்தினால் ஏற்பட்ட எண்ணெய் சிபிசிஎல் நிறுவன எண்ணெய் நிறுவனத்திலிருந்து வெளியேறிய எண்ணெய் கசிவுகளால் முகத்துவாரம் பகுதியில் ஆற்றில் எண்ணெய் படலமாக பதிந்து மீனவர்கள் பெரிய பாதிப்புகள் ஆளாகியிருந்தனர். இந்த நிலை மாறுவதற்குள் மீண்டும் ஆற்றின் நீர் தற்பொழுது மஞ்சள் நிறமாக மாறி வருகிறது. கடந்த 2 மாதங்களாக கொசஸ்தலை ஆற்றை எண்ணெய் படலத்தை முற்றிலும் அகற்றும் பணியானது தீவிரமாக நடைபெற்று தற்பொழுது இயல்பு நிலை திரும்பி வரும் நிலையில் மீண்டும் தற்பொழுது ரசாயன கெமிக்கல் நிறைந்த இந்த மஞ்சள் நிறமான நீர் ஆற்று முழுவதும் படர்ந்திருப்பது மீனவர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.